கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னங்கிறத புரிஞ்சுக்கிடணும். கான்சியஸ் மைண்டுங்கிறது உணர் மனம், டோட்டல் மைண்டுங்கிறது முழு மனம். உணர் மனம்னா என்ன, முழு மனம்னா என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னால் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மனம்னு சொல்லி ஜெனரலாக பொதுவாக சொல்கிறோம். சாஸ்திரங்கள் வந்து அந்த கரணம்னுட்டு ஒரு பேர் சொல்லி அதை மனசுக்கு வந்து அந்த கரணம்னு ஒரு பேர் கொடுக்குது. அந்த அந்த கரணங்கிறது வந்து ஒரு 4 கம்பார்ட்மெண்ட்டோடு இருக்குது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லி 4 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த நாலும் சேர்ந்த மொத்தத்துக்கு பேர் வந்து முழு மனம்னு சொல்லலாம், டோட்டல் மைண்டுன்னு சொல்லலாம், அல்லது இந்த மாதிரி அந்த கரணம்னு சொல்லலாம். அந்த 4 பகுதியில் முதல் பகுதி வந்து மனம்னு சொல்கிறோம். அதுதான் வந்து கான்சியஸ் மைண்டுன்னு சொல்கிறோம், அல்லது உணர் மனம்னு சொல்கிறோம். நாலும் சேர்ந்தது டோட்டல் மைண்டு அல்லது முழு மனம். அதில் முதல் பகுதி மட்டும் பேருக்கு மனம்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் வந்து கான்சியஸ் மைண்ட். இப்படி நம்ம பிரித்து புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ மனம்னா என்ன, புத்தின்னா என்ன, சித்தம்னா என்ன, அகங்காரம்னா என்ன, அதையும் நம்ம லைட்டாக பார்த்துருவோம். இப்போ மனம்ங்கிறது உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், உங்களுக்கு வந்து சனி ஞாயிறு மட்டும்தான் லீவு, மற்ற நாட்களெல்லாம் 4-5 டேஸ் வந்து டோட்டலாக ஒர்க்கிங் டே. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விசேஷமான ஏதாவது எந்த பணிகளையும் மேற்கொள்ள முடியாது. நீங்கள் வந்து 5 நாள் அங்கேயே தான் இருந்தாகணும். ஒரு முறை என்னன்னு சொன்னால் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் நிறையா வருது, ஃபெஸ்டிவல்ஸ் நிறையா வருது. அப்போ நான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் 2 சனி ஞாயிறு, 2 சனி ஞாயிறுக்கு இடையில உள்ள 5 நாள்லையுமே 3 நாள் லீவ் ஆயிடுது. நீங்கள் ஒரு 2 நாள் மட்டும் ஒரு நீங்களாக வந்து ஒரு கேஷுவல் லீவ் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 8, 9 நாள் 10 நாள் லீவு டோட்டலாக உங்களுக்கு கிடைச்ச மாதிரி கிடச்சிருது. அப்போ அதை நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, இப்படி ஒரு 9 நாள் வரிசையாக நமக்கு கிடைக்குது, இதில் நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துவோம்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் குடும்பத்தோட ஒரு டூர் போவோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இப்போ நம்ம மனசு என்ன சொல்லுன்னு சொன்னால் வேறு ஒரு ஐடியா கொடுக்குது. நம்ம டூர் போகிறத விட நம்ம கிராமத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம சிட்டிலேயே உட்காந்துருக்குறோம், கிராமத்துக்கு போய் நம்ம ப்ராப்பர்ட்டிஸு பழைய உறவினர்கள் அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு வருவோம். அதுக்கு நம்ம போக முடியாமலே இருக்குது, நிறைய நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கலந்துக்கிட முடியாமல் இருந்திருக்கு, இதை போயிட்டு வருவோம்னு சொல்லி மனசு வந்து இன்னொரு சஜஷன் சொல்லுது. மூணாவது இன்னொரு சஜஷன் சொல்லுது, நம்ம வீட்டில் கொஞ்சம் ரிப்பேர் வேலை பாக்கியிருக்கு, நம்ம லீவ் கிடைக்காதனால அது பெண்டிங் வச்சுக்கிட்டே இருக்கோம், இந்த ஒரு 9 நாளை பயன்படுத்தி நம்ம வீட்டில் உள்ள ரிப்பேர் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிருவோம்னு சொல்லி இப்படி நிறைய சஜஷன் கொடுக்கறதுக்கு பேர் தான் மனம்னு சொல்கிறது. மனசு வந்து ஒன்றை மட்டும் சொல்லாது, நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கும். பல சஜஷன் கொடுக்கறதுக்கு பேர் மனசு. ஆனால் புத்திங்கிறது என்னன்னு சொன்னால் அதான் தீர்மானிக்கிறது. அதில் அந்த மனம் கொடுக்கக்கூடிய பல சஜஷனில் எதையாவது ஒன்றை செலக்ட் பண்ணி தீர்மானிக்கிறது பேர் புத்தி. இப்போ நம்ம 4 சஜஷன் இருக்குது. நம்ம டூர் போகலாம், அல்லது வந்து கிராமத்துக்கு போகலாம், இல்லைன்னு சொன்னால் வீட்டு வேலை ரிப்பேரை பார்க்கலாம், இப்படி சொல்லி நிறைய சஜஷன் கொடுத்து வச்சுருக்கோம். இதில் எதையாவது ஒன்றை தான் நீங்கள் செய்ய முடியும். அப்போ அதை செலக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் புத்திங்கிறது. இப்போ சித்தம்னா என்னது? இப்போ உதாரணமாக சித்தம்ங்கிறது நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டை மீன் பண்ணுது. சித்தம், அந்த சப்கான்சியஸ் மைண்டு வந்து ஒரு ஹிடன் மைண்டு, அது வெளிப்படையாக தெரியாது. அது வெளியே என்ன வெளியே வருதோ அது மட்டும்தான் நமக்கு தெரியும். அது ஒரு ஹிடன் மைண்டு. அது நம்முடைய இயல்புகள், கேரக்டர் எல்லாமே அந்த சப்கான்சியஸ் மைண்டில் தான் இருக்குது, சித்தத்தில் தான் இருக்குது. நம்முடைய இயல்புன்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ அது எப்படி வேலை செய்யுது? இப்போ உதாரணமாக நாம் வந்து வழக்கமாக ரோட்டில் நடந்து போகிறோம். ஒரு வழக்கம், நம்ம ஆஃபீஸுக்கு போகும்போது ஒரு ரோட்டில் நடந்து போய் ஒரு ட்ரெயினை பிடிக்கிறது வழக்கம். ஒரு கிலோமீட்டர் அப்படி நடந்து போகணும். நாம் என்ன பண்ணுறோம்னா, ஒரு நாள் வழக்கம் போல் நடந்து போகிறோம். அப்போ ஒரு 500 மீட்டருக்கு அங்கே நிறைய ஆட்கள் கூடியிருக்கிறாங்க. அப்போ நமக்கு மனசில் தோணுது, ஏதோ நிறைய வழக்கமாக அப்படி கூடியிருக்க மாட்டாங்க, இன்றைக்கி ஏதோ வித்தியாசமாக கூடியிருக்கிறாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி மனசு சொல்லுது. அதே மனசு என்னொன்று சொல்லுது, இந்த ஆட்களை பார்த்தா நல்லவங்களா தெரில, கொஞ்சம் விவகாரம் பிடிச்சவங்களா தருது. அப்போ நல்ல விஷயம் அங்கே ஓடிக்கிட்டு இருக்குல்ல, ஏதோ மோசமான விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாமல் போய் வம்பு விலைக்கு வாங்க வேண்டாம், நம்ம வேறு பாதையாக போயிடுவோம், ஏன்னா வேறு பாதையும் இருக்குது, வேறு பாதை வழியாக போயிடலான்ட்டு சொல்லி மனசு ரெண்டாவது சஜஷன் சொல்லுது. இப்போ ரெண்டு சஜஷன் சொல்லுது. ஒரு சஜஷன் படி நான் அந்த கூட்டத்தை நோக்கி போகணும், ரெண்டாவது சஜஷன் வந்து கூட்டத்தை அவாய்ட் பண்ணணும். இப்போ முடிவு எடுக்கிறது புத்தி. அது கூட்டத்தை நோக்கி போகணுன்னு முடிவு எடுக்கலாம், கூட்டத்தை அவாய்ட் பண்ணணும்னு முடிவு எடுக்கலாம். இப்போ வந்து முதலாவது முடிவை புத்தி எடுக்குன்னு வச்சுட்டோம், கூட்டத்தை நோக்கி போகணுன்னு முடிவு எடுக்குது. அப்போ கூட்டத்தை நோக்கி போகணுன்னு நினச்சான்னு சொன்னால் உங்களுக்கு என்ன எமோஷன் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கூட்டத்தை நோக்கி போவீங்க. ஒரு ஆர்வம், ஒரு ஆங்ஸைட்டி இதெல்லாம் வந்ததுன்னு சொன்னால் என்னன்னு பார்ப்போங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் அதை நோக்கி போயிடுவீங்க. அப்போ நீங்கள் வந்து அதை போகணுன்னு நினச்சிங்கன்னு சொன்னாலே உங்கள் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து ஒரு ஆர்வம் க்ரியேட் ஆகி வரும். அதுதான் நம்ம சித்தம். சித்தம் வந்து நம்முடைய அதுக்கு தேவையான எமோஷனை க்ரியேட் பண்ணிடுது. சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து அந்த கூட்டத்தை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த முடிவு எடுக்கிறீங்க. அப்போ அந்த கூட்டத்தை அவாய்ட் பண்ணணும்னு சொன்னால் என்ன எமோஷன் வந்து அவாய்ட் பண்ணுவீங்க? ஒரு அவர்ஷன், ஒரு பயம், ஏதோ ஒரு ஏன்னா இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு தேவையில்லாத எமோஷன் வந்தால் தான் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுவீங்க. அப்போ அந்த எமோஷனை க்ரியேட் பண்ணுறது தான் சித்தம்ங்கிறது. இப்போ சித்தம் வந்து என்ன எமோஷனை க்ரியேட் பண்ணுதோ அந்த எமோஷன் தான் வந்து அது சித்தத்தினுடைய வேலை. சரி, அந்த அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி புத்தி என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுக்கு தகுந்த எமோஷனை க்ரியேட் பண்ணுற வேலை சித்தத்தை சேர்ந்தது. அகங்காரம்னா என்ன? அகங்காரம்னா பொதுவாக நான்கிற ஒரு ஃபீலிங்கை க்ரியேட் பண்ணுறது, நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் அகங்காரம்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையில் அந்த மாதிரி கிடையாது. சித்தம் என்னென்ன எமோஷன்லாம் க்ரியேட் பண்ணுதோ அது க்ரியேட் பண்ணுற எமோஷனுக்கு சாஸ்திர ரீதியான பேர் அகங்காரம். இப்போ பயத்தை க்ரியேட் பண்ணுது, மகிழ்ச்சியை க்ரியேட் பண்ணுது, வருத்தத்தை க்ரியேட் பண்ணிடுது, டென்ஷனை க்ரியேட் பண்ணுதுன்னு சொன்னால் அந்தந்த எமோஷனுக்கு பேர் அகங்காரம். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த எமோஷன் இல்லைன்னு சொன்னால் நான்கிற உணர்வே கிடையாது.
ஒவ்வொரு எமோஷன்லையும் நான்கிற உணர்வும் சேர்ந்தே கலந்துருக்கு. அதனால அதை நான் சொல்லி தனியாகவே கிடையாது. நம்மளுக்கு ஏற்படக்கூடிய எமோஷனுக்கு பேர் தான் அகங்காரம். எமோஷனுக்கு பேர் தான் அந்த அந்த சித்தத்துலேருந்து வரக்கூடியதுக்கு பேர் தான் எமோஷன், அதுக்கு பேர் தான் அகங்காரம். ரெண்டும் ஒன்று தான். அதனால் அது அகங்காரம்னு சொன்னாலும் சரிதான், எமோஷன்னு சொன்னாலும் ஒன்று தான். இதுதான் வந்து அந்த நாலாவது பகுதி. இந்த நாலும் சேர்ந்த டோட்டலுக்கு பேர் வந்து டோட்டல் மைண்ட் அல்லது முழு மனம். அதில் முதல் பகுதியாக வரக்கூடிய மனசு வந்து பல சஜஷனை சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த பல சஜஷனை சொல்லக்கூடிய மனசுக்கு பேர் தான் அதுதான் கான்சியஸ் மைண்டுன்னு சொல்கிறது. ஏன்னா அதுக்கு முடிவெடுக்க தெரியாது, என்ன எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கும்.